Hi friends, welcome back to my channel. வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களாகட்டும், வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களாகட்டும், எல்லாருக்குமே வந்து பயனுள்ள வகையில் யூஸ்ஃபுல்லாக இருக்கணுன்ற ஒரு சில கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். முழுமையாக பார்த்து என்னோடய வீடியோவில் பிடிச்சிருந்தா மறக்காமல் என்னோடய சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு டிப் பார்த்தீங்கன்னா, வீட்டில் நம்ம பிள்ளைங்க யூஸ் பண்ணக்கூடிய இந்த ஸ்கூல் பேக்ஸ். இந்த ஸ்கூல் பேக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அப்பப்போ வந்து கரை படிஞ்சிடும். ஸோ இதை வந்து கை வலிக்கியோ இல்லை வாஷிங் மிஷின்லேயோ போட்டு நீங்கள் துவைக்க தேவையில்லை. மெயின் பார்த்தீங்கன்னா இந்த பேக் சைடில் மாட்டுவாங்களா, இந்த இடத்துல ஆகட்டும், அந்த பிடி பகுதியாகட்டும், அதேமாதிரி கீழ் பொஷன் ஆகட்டும், ரொம்ப வந்து அழுக்கு படிஞ்சிருக்கும். ஸோ இதை வந்து எப்படி வந்து நல்லா சூப்பராக வந்து க்ளீன் பண்ணி அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ ஃபஸ்ட்டு ஒரு பக்கெட் எடுத்துங்க. அதில் வந்து ஃபஸ்ட்டு கொஞ்சமாக சால்ட்டு உப்பு எடுத்துங்க. அதில் வந்து கொஞ்சமாக வந்து பேக்கிங் சோடா எடுத்துக்கலாம். ஸோ இதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக டிட்டர்ஜென்ட் பவுடர் எடுத்துக்கோங்க. இதுக்கப்புறம் வந்து ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றி நல்லா இதை வந்து கரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ ரொம்ப அதிகமாக தண்ணி ஊற்றிட வேண்டாம், இதை கரையிற அளவுக்கு தண்ணி ஊற்றுங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து ஸ்கூல் பேக்ஸ்லாம் நம்ம போட்டுக்கலாம். இது ஸ்கூல் பேக்ஸ்க்கு மட்டும் இல்லை, நம்ம யூஸ் பண்ணக்கூடிய, நம்ம பிள்ளைக்கு யூஸ் பண்ணக்கூடிய லஞ்ச் பாக்ஸ் அது எல்லாமே நீங்கள் கூட இந்த மாதிரி கூட ட்ரை பண்ணலாம். எப்பவுமே லஞ்ச் பேக்லாம் வந்து நம்ம ரெகுலராக வந்து லஞ்ச் ஆகட்டும் டிஃபன் ஆகட்டும் நம்ம எடுத்துகிட்டு போகிறோம் போது அதில் வந்து ஒரு வித ஸ்மெல் இருக்கும். அது இல்லாமல் அதில் குழம்பு இந்த மாதிரிலாம் ஐட்டம்லாம் வந்து கொட்டிட்டு ரொம்ப கரை படிஞ்சிருக்கும். ஸோ அதுவுமே வந்து இந்த மாதிரி நீங்கள் அழகாக வாஷ் பண்ணலாம். ஸோ எப்பொழுதுமே வந்து பேக்கெல்லாம் போட்டதுமே பார்த்திங்கன்னா உள்ளே நல்லா வந்து அந்த தண்ணி நல்லா வந்து அமுங்காது. ஸோ இந்த மாதிரி ஒரு ஸ்டிக் இருந்து இப்படி குத்தி விட்டுட்டிங்க அப்படின்னா அந்த பேக்கில் ஈரப்பதம் ஏறிச்சு அப்படின்னா நல்லா சூப்பராக அந்த தண்ணியில் ஊறி கிடைக்கும். இதை வந்து ஒரு குறைந்தபட்சம் வந்து ஒரு முக்கால் மணி நேரமாவது நீங்கள் ஊற வச்சு எடுக்கணும். ஸோ ஊற வச்சதுக்கப்புறம் வந்து லைட்டாக கையில் இந்த மாதிரி கசக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு நாலஞ்சு முறை நீங்கள் அலசுனீங்கனாவே போதும். ஸோ பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு பாருங்கள் டிஃப்ரெண்ட் தெரியுது, நல்லா பளிச்சுன்னு ஆயிருக்கு. ஸோ இது துவைச்சதுக்கப்புறம் வந்து இன்னும் நல்லா பிரைட்னஸ் கொடுக்கும். ஸோ ஈரப்பதமாக இருக்கும்போது லைட்டாக அந்த பிரைட்னஸ் தெரியாது. அவ்வளோதான் பாருங்கள், இந்த இடத்துலலாம் எவ்வளோ வந்து கரை படிஞ்சிருக்கு. சூப்பராக வந்து நீங்கள் இந்த மாதிரி அழகாக துவைச்சி எடுக்கலாம். அவ்வளோதான். காய்ந்து வந்ததுக்கப்புறம் பாருங்கள் பேக்கு நல்லா சூப்பராக பளபளன்னு பளிச்சுன்னு ஆயிடுச்சு. கண்டிப்பாக உங்கள் வீட்டுக்குள்ளே ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து ஸ்கூல் பேக்குக்கு மட்டும் இல்லை, நீங்கள் லஞ்சு பேக்குமே இதே மாதிரி வாஷ் பண்ணி எடுக்கலாம். ஸோ வேறு எதுனா வந்து கிளாத் பேக்லாம் இருந்துச்சுன்னா கூட நீங்கள் இந்த மாதிரி துவைச்சி எடுக்கலாம். நல்லா வந்து கரையெல்லாமே போயிடும். அது மட்டும் இல்லை, நம்ம யூஸ் பண்ண கிச்சனில் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு சில டவல்ஸ் எல்லாமே வந்து நீங்கள் இந்த மாதிரி கூட வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தாலும் மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. வாங்க அடுத்த யூஸ்ஃபுல்லான டிப்ஸு பார்க்கலாம். நம்ம வீட்டில் பொதுவாக பார்த்திங்கன்னா வளையல்லாம் வந்து நிறைய ஒவ்வொரு ட்ரெஸ்ஸுக்குமே வந்து நம்ம மேட்சாக வச்சுருப்போம். ஸோ என்ன தான் ஒவ்வொரு ட்ரெஸ்ஸுக்கு நம்ம மேட்சாக வளையல் வச்சுருந்தாலும் அது சம்டைம் நம்ம எடுக்கும்போது பார்த்திங்கன்னா டக்குன்னு வந்து எடுக்க வராது. ஸோ அது வைக்கிறதுக்குமே பார்த்திங்கன்னா அழகாக வந்து ஒரு ப்ராப்பரான பிளேஸ் இருக்காது. ஸோ ஒன்றும் இல்லை, நம்ம வீட்டில் இந்த மாதிரி நீட்டான இந்த பாக்ஸ் இருந்தால் எடுத்துக்கோங்க. இதுதான் எடுக்கணும் அவசியம் கிடையாது. ஸோ நீங்கள் எதுனா வந்து வாட்டர் பாட்டில் இருந்தால் கூட எடுத்துக்கலாம். ஒரு பெரிய வாட்டர் பாட்டில் இருக்கும்ல, ஒரு ரெண்டு லிட்ரு அந்த மாதிரி வாட்டர் பாட்டில் தான் எடுத்துக்கலாம். ஸோ சென்டராக வந்து நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கணும். அதை வந்து அதுக்கப்புறம் இந்த வீடியோவில் காட்டுற பாருங்க, இந்த மாதிரி ரெண்டு சைடுமே இந்த மாதிரி கிளிப்பு போட்டுட்டு நம்ம கட்டப்பை குச்சிருக்கோம்ல, ஸோ அதை வந்து ஒரு சைடு மட்டும் லாக் பண்ணி விட்டுருங்க. ஒரு சைடு வந்து மேலே இந்த மாதிரி வச்சுருங்க. அப்போ தான் நமக்கு தூக்குறதுக்கு நல்லா வாட்டமாக இருக்கும். ஸோ இப்போ பாருங்கள், இதுக்குள்ளே வந்து நான் வளையல் போட்டுட்டேன். வேணுன்ற வளையலும் அழகாக நம்ம மேலே எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி வைக்கும்போது ஃபஸ்ட்டு பார்க்கும்போது எப்படி இருந்துச்சு, இப்போ பார்க்கும்போது பாருங்க நல்லா நீட்னஸாக இருக்குது. நல்லா கலர் கலர் வளையல், அதாவது நம்மளுக்கு விருப்பப்பட்ட நம்ம ட்ரெஸ்ஸுக்கு மேட்சான வளையலை அழகாக நம்ம இந்த மாதிரி எடுத்துக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லை, இதே கூடையில் வந்து அழகாக நம்ம தலைக்கு யூஸ் பண்ணக்கூடிய ஹேர் பேண்டு, ஹேர் கிளிப்ஸு, சின்ன சின்ன ஆக்சசரிஸ்லாம் வந்து இதில் அழகாக போட்டு வச்சுக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிப்ஸு பிடிச்சிருந்தாலும் மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் கொடுங்க. இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்குமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து பாருங்கள், ரெண்டு வாட்டர் பாட்டில் மூடி இருந்தால் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் டபுள் டேப் இருந்தால் எடுத்துக்கோங்க. ரெண்டு வாட்டர் பாட்டில் மூடியோட ஒரு சைடு வந்து பிச்சுட்டு இந்த மாதிரி ஒட்டிக்குங்க. ஸோ இன்னொரு சைடுமே வந்து இந்த மாதிரி பிச்சுட்டு எப்பொழுதுமே வந்து ஒட்ட போகிற டைமில் பிரிங்க. அப்போ தான் நம்மளுக்கு நல்லா டைட்டாக ஒட்டி கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி கிச்சனோட பேக், அதாவது வாலில் வந்து இந்த மாதிரி ஒட்டிட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒயர் மாட்டுறதுக்கு, அதுக்கப்புறம் வந்து லைட்டர்லாம் இந்த மாதிரி வைக்கிறதுக்கு கூடி நம்ம அழகாக இதை யூஸ் பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து பாருங்கள், நம்ம வீட்டில் வந்து குழம்போ இல்லை வந்து ஊறுகாய் பாட்டிலும் நம்ம யூஸ் பண்ணுவோம். ஸோ இது வந்து எடுத்து, அதாவது யூஸ் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உள்ளே வந்து ஒரு மாதிரி ஆயில் பிசு பிசுப்பாக இருக்கும். இதை வந்து நீங்கள் என்ன தான் வாஷ் பண்ணாலும் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஆயில் வந்து போகாது. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம எடுக்கக்கூடிய அந்த ஸ்க்ரப்பரு, அதுக்கப்புறம் வந்து சிங்க், இதெல்லாமே வந்து ஒரு மாதிரி ஆயில் பிசு பிசுக்கெல்லாம் படிஞ்சிருக்கும். ஸோ இந்த மாதிரி ஆயில் பிசு பிசுக்கெல்லாம் படியாமல் இருக்கிறதுக்காக பாட்டிலில் கொஞ்சமாக வந்து டிஷ்வாஷ் லிக்யூடும் கொஞ்சமாக வெது வெதுப்பான தண்ணி ஊற்றிட்டு ரெண்டு கையை வச்சு நல்லா குலுக்குங்க. நான் ஒரு கையிலேயே வந்து நல்லா மிக்ஸ் பண்ணுறதுனால அப்படியே வந்து அந்த சூடு இதாகாமல் வெளியே வந்துடும். ஸோ ரெண்டு கையில் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிங்க அப்படின்னா அழகாக வந்து உள்ளே இருக்க அந்த ஆயில் பிசு பிசுக்கு லைவாக உங்களுக்கு பண்ணி காட்டுறேன். தான் கட் பண்ணல. எப்பொழுதுமே வந்து நீங்கள் குலுக்குறீங்கன்னா ரெண்டு கையை வச்சு குலுங்க. ஒரு கையில் வந்து நான் மொபைல் வச்சுருக்கேன், அதனால் வந்து உங்களுக்கு காட்ட முடியல. ஸோ பாருங்கள், லைட்டாக வந்து ஒரு ஷேக் தான் பண்ணேன். அதுக்கப்புறம் இந்த தண்ணியை வந்து நான் ஒரு பாத்திரத்தில் ஊற்றி காட்டுறேன் பாருங்கள். பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியுங்களா, வா அந்த டப்பா வந்து எந்த அளவுக்கு பளிச்சுன்னு ஆயிடுச்சு பாருங்கள். கொஞ்சம் கூடி ஆயில் பிசு பிசுப்பே இல்லை. லைட்டாக இதை நீங்கள் அலசி எடுத்தாலே போதும். ஸோ அந்த தண்ணியை நான் வந்து அந்த பாத்திரத்தில் ஊற்றிருக்கேன். அதில் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு வந்து அதில் படிஞ்சிருக்கு ஆயில் எல்லாமே வந்து சூப்பராக. அது மட்டும் இல்லை, மேலே இருக்க அந்த மூடியுமே வந்து கொஞ்சம் கூடி ஆயில் பிசு பிசு இல்லாமல் எல்லாமே வந்து கலெக்ட் ஆயிரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க அடுத்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸை பார்க்கலாம். நம்ம வீட்டில் ஒரு சில பொருட்கள் மெயின் பார்த்திங்கன்னா இந்த உப்பு எல்லாமே வந்து சீக்கிரமாக, அதாவது நம்ம என்னதான் உப்பு ஜாரில் இந்த மாதிரி போட்டு வச்சாலும் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி தண்ணி விட்ட மாதிரி ஆயிரும். அதுவும் மழைக்காலன்றனால சொல்லவே வேண்டாம். ஸோ எப்பவுமே வந்து இந்த மாதிரி உப்பு ஜாரெலாம் வந்து உப்பு கொட்டினதுக்கப்புறம் வந்து மெயினாக வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு பொருள், அதாவது நம்ம தூக்கி போட வச்சுருக்க இந்த பொருள் வந்து இருந்தால் போதும், இந்த உப்பு ஜாடியில் தண்ணியே வடியாது. அது என்ன பொருள் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய தேங்காய் சிரட்டை. ஸோ இந்த தேங்காய் சிரட்டை சின்ன துண்டு, பெருசாக போடணும் அவசியம் கிடையாது. அந்த ஜாருக்கு ஏற்ற மாதிரி சின்ன துண்டு நடுவில் இந்த மாதிரி வச்சுட்டிங்க அப்படின்னா அதுலேருந்து வர தண்ணி எல்லாமே வந்து அந்த கொட்டாங்க வச்சு வந்து அழகாக வந்து அப்சர்வ் பண்ணி எடுத்துக்கும். ஸோ இதனால வந்து உப்பில் வந்து தண்ணியே வந்து விழுகாது.
ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பாருங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. நம்ம வீட்டில் ஒரு சில பொருட்கள்லாம் வந்து வண்டு பூச்சி வராமல் இருக்கிறதுக்காக வீட்டில் இருக்கக்கூடிய இந்த ஒரு பொருளை வச்சு எல்லாத்தையுமே வந்து நம்ம சூப்பராக வந்து பாதுகாக்கலாம், வண்டு பூச்சி வராமல். மெயின் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் ரேஷன் அரிசிலாம் வந்து கொஞ்சம் அதிகமாக தான் வாங்கி வைப்போம். அந்த மாதிரி வாங்கி வைக்கும் போது வண்டு பூச்சி இதெல்லாமே வந்து நம்ம என்ன தான் க்ளீன் பண்ணி வச்சாலுமே ஸோ அதில் பார்த்திங்கன்னா வண்டு பூச்சியெல்லாம் வந்துடுது. ஸோ அந்த மாதிரி அரிசியில் வந்து கொஞ்சமாக வந்து சால்ட் உப்பு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டிங்கனாவே போதும். இது நான் வந்து சிவப்பு சால்ட்டு தான் போடுறேன். ஸோ ஒயிட் இருந்தாலும் போட்டுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுட்டாலும் போதும். அதே போல் சிவப்பு அரிசி இதுவுமே வந்து நம்ம ரொம்ப நாள் யூஸ் பண்ணுவோம். கொஞ்சம் அதிகமாகலாம் டெய்லியுமே யூஸ் பண்ண மாட்டோம், வேணுன்ற அளவு அப்பப்போ எடுத்து யூஸ் பண்ணுவோம். இதுலேயுமே வந்து கொஞ்சம் உப்பு போட்டு நீங்கள் மிக்ஸ் பண்ணி வைக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடிய மிளகா, தனியா, ஸோ இது எல்லாமே ஒரு சிலர் வீட்டில் பார்த்தீங்கன்னா அரைச்சிருப்பாங்க, ஒரு சிலர் வந்து தனியாக இந்த மாதிரி வச்சுருப்பாங்க ஒரு சில டிஷ்ஷஸ்க்காக. ஸோ அதுலேயுமே வந்து வண்டு பூச்சி வராமல் இருக்கிறதுக்காக கொஞ்சமாக வந்து இந்த மாதிரி சால்ட்டு உப்பு தெளித்து விட்டுங்க. எப்படியுமே வந்து இந்த மாதிரி முழு தனியா முழு மிளகெல்லாம் வந்து சட்டு நம்ம யூஸ் பண்ணி காலி பண்ண மாட்டோம். ஸோ இது கொஞ்ச நாள் வச்சுருப்போம். ஸோ அந்த மாதிரி இருக்கிற பட்சத்தில் வண்டு பூச்சிலாம் வந்து டக்குன்னு இதில் வந்துடும். ஓகேங்களா? இந்த மாதிரி போட்டு வச்சுக்கலாம். அதே போல் நம்ம வீட்டில் கோதுமை மாவெல்லாம் அரைச்சாலும் சரி, அதுவுமே வந்து கொஞ்ச நாள் வரைக்கும் யூஸ் பண்ணுறதுக்காக நம்ம இந்த மாதிரி பாக்ஸ்லாம் போட்டு வச்சுருப்போம். ஸோ இதுலேயுமே வந்து வண்டு பூச்சி வராமல் இருக்கிறதுக்காக வாங்கிட்டு வந்து இந்த மாதிரி லைட்டாக இந்த மாதிரி உப்பு போட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. உப்பு வச்சு எப்படி ஒரு சில பொருட்களை பாதுகாக்கலாம்னு இந்த வீடியோவில் பார்த்தோம். ஸோ வாங்க நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பாருங்கள், வீட்டில் இந்த மாதிரி வாட்டர் கேனில் தண்ணி கேன்லாம் வாங்கணும் அப்படின்னா தனியாக அதுக்குன்னு கேன் வச்சுருப்பாங்க, தண்ணியெல்லாம் ஃபில் பண்ணி எடுக்கிறதுக்காக. ஸோ ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சாய்ச்சி சாய்ச்சி ஊற்றுற பழக்கமும் இருக்கும். அந்த மாதிரி ஊற்றும் போது கீழெல்லாம் தண்ணி ஊற்றிக்கும். அந்த மாதிரி ஊற்றாமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி வாட்டர் பாட்டில் எடுத்துக்கோங்க. கீழ் போர்ஷனில் இந்த மாதிரி டைமண்ட் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ அந்த கேனோட வாய்ப்பகுதியில் இந்த மாதிரி வச்சுட்டு சாய்ச்சிங்கனாவே போதும். இப்போ நான் வீடியோவில் காட்டுற பாருங்க. ஸோ அந்த மாதிரி சாய்ச்சி விட்டிங்கனாவே போதும். அழகாக பார்த்தீங்கன்னா ஒரு சொட்டு தண்ணி கூட கீழே விழாது. நம்ம வெயிட்டு தூக்கணுமோ அவசியம் கிடையாது. அழகாக லைட்டாக இந்த மாதிரி சாய்ச்சி விட்டிங்கனாவே சூப்பராக தண்ணி எல்லாமே வந்து அழகாக அந்த நம்ம எந்த பாத்திரத்தில் ஊற்றுறோமோ அந்த பாத்திரத்தில் அழகாக கலெக்ட் ஆயிரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ சொன்ன எல்லா டிப்ஸுமே கண்டிப்பாக உங்கள் வீடுகளை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான டிப்ஸ்லாம் நம்மளோட சேனலுக்கு உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இது வரைக்கும் என்னோட சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரொம்பவும் thanks சொல்லிக்கிறேன். Thank you for வாட்சிங்.